அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு முதல் பருவ மதிப்பெண் விவரங்களை EMISல் பதிவு செய்த பின் ஸ்கோர் ரிப்போர்ட் டவுன்லோட் பண்ணுறது எப்படி, அதாவது மாணவர் தரநிலை அறிக்கையை டவுன்லோட் பண்ணுறது எப்படி. ஸோ இதைத்தான் பிரிண்ட் அவுட் எடுத்து இனிமேல் நம்ம வந்து பேரண்ட்டிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டை கொடுத்து சைன் வாங்கிட்டு சொல்கிற மாதிரியா இருக்கும். ஸோ இதில் என்னென்ன விவரங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி செயல்பாடுகள், கல்வி இணை செயல்பாடுகள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திறன்சார் செயல்பாடுகள். ஸோ இதெல்லாமே இருக்கும். கீழே வந்தீங்கன்னு சொன்னால் parent sign, teachers sign and HM sign இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஒவ்வொரு மாணவருக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கான individual user ID and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு அகடமிக் ஸ்கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு mark entry first standard to 10th அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அகடமிக் ஸ்கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அகடமிக் இயர் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி அகடமிக் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் டைப் அதை கிளிக் பண்ணி குவார்டர்லி எக்ஸாம் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் குவார்டர்லி எக்ஸாம் அல்லது ஃபர்ஸ்ட் டேர்முக்கான மார்க் என்ட்ரி பண்ண பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஆல்ரெடி எப்படி நம்ம வந்து மார்க் என்ட்ரி பண்ணுறது அப்படின்ற பற்றி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் ஒரு மாணவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் என்ட்ரி பண்ணியிருக்கேன். ஸோ மற்ற மாணவர்களுக்கு இன்னும் என்ட்ரி பண்ணலை. ஸோ அந்த மார்க் என்ட்ரி பண்ண மாணவர்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கோர் ரிப்போர்ட் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாணவருக்குமே, அனைத்து மாணவர்களுக்குமே, வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர் அனைவருக்குமே நீங்கள் வந்து மார்க் என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஆக்ஷன் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஸ்கூலோட நேம் அண்டு டைஸ் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து மாணவர் தரநிலை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு 2024-25 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா நம்ம பதிவு பண்ண மதிப்பெண் விவரங்கள் எல்லாமே இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு பிரிண்ட்டை கிளிக் பண்ணி பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் நமது பள்ளிக்கு வழங்கியிருக்கக்கூடிய எப்சன் பிரிண்டரில் இந்த மாணவர் தரநிலை அறிக்கையை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பக்கம் இருக்கும். ஸோ அதில் பிரிண்ட் எடுத்துட்டீங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கல்வி செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர் எடுத்த மதிப்பெண் விவரங்கள் இருக்கும். ஸோ அதில் மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ, அவருடைய பர்சன்டேஜ் எவ்வளோ, மொத்த தரநிலை, ஸோ அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா கல்வி இணை செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம பிரிண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா வகுப்பு ஆசிரியர் வந்து ஏ பி சி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரியா இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நோட்ஸ் கீழே கொடுத்துருப்பாங்க. தரநிலை விவரங்கள் எப்படி ஏனா என்ன, பினா என்ன, சினா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ரிமார்க்ஸ் இருந்துச்சுன்னா எழுதிக்கிறலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திறன்சார் செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பிறமொழி திறன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஆங்கில மொழி திறன், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்காகவும் நீங்கள் வந்து ABC அப்படின்ற கிரேடு வந்து நீங்கள் ஒவ்வொன்றிலையும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் வந்து மேனுவலாக எழுதி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மாணவர்கள்ட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ அந்த இடத்துல கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆசிரியர் சைன் பண்ணிக்கோங்க, தலைமை ஆசிரியர் சைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவர்கள்ட்ட கொடுத்து பேரண்ட்ட வந்து சைன் வாங்கிட்டு சொல்லுங்க. ஸோ இது ஒரு மாணவருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவருக்கும் நீங்கள் மதிப்பெண் என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐ பட்டன் வந்து ஆப்ஷன் கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ஐ சிம்பிள் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஒவ்வொரு மாணவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கோர் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய மாணவர் தரநிலை அறிக்கையை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுடைய ஸ்கோர் ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் பண்ண வேண்டும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.